So this is the very important point. And spirituality improve பண்ணுறதுக்கு மூணு விஷயங்கள் பார்த்துருந்தோம். ஒன்று மெடிடேஷன், இன்னொன்று டேலண்ட்ஸ். நமக்குன்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேலண்ட்ஸ் கொடுத்துருக்காரு கடவுள். அது என்னங்கிறது அவங்களுக்கே உங்களுக்கே தெரியும், ரைட்? அதில் வந்து கொஞ்சம் அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அந்த டிவைனிட்டி ஃபீல் பண்ண முடியும் அப்படிங்கிற முக்கியமான விஷயம். அண்ட் அகைன் பிஸ்னஸ், நம்மளோட பிஸ்னஸ்ல வந்து ஆத்மார்த்தமா ஒரு சர்வீஸ் நம்ம ப்ராடக்ட்ஸ் பண்ணும்போது அந்த டிவைனிட்டி வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியும் அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்ற விஷயம். அந்த நான் பிஸ்னஸ் ஆஃபர் பண்றதுலயே அந்த டிவைனிட்டியை வந்து ஃபீல் பண்ண முடியும் அப்படின்னா that is ultimate. அப்போ வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும், வேல்யூவை இம்ப்ரூவ் பண்ண முடியும், what I want to become அப்படிங்கிறது அதை நோக்கி போக முடியும் அப்படிங்கிறத நான் பார்த்துருந்தேன். இதை நான் சொல்ல போனோம்னா, அஸ் அ நான் வந்து ஒரு கர்நாடிக் சிங்கர், அதனால கர்நாடிக் இதில் கொஞ்சம் அதிகமாக இப்போ கொஞ்சம் உள்ள டீப்பாக தெரிஞ்சுக்கணும்னு விரும்பினேன். அப்படி பார்க்கும்போது என்னோட மாஸ்டர், என்னோட குரு இருக்காங்க. அந்த குருவோட குரு வந்து யாருன்னா மிஸ்டர் நெய்வேலி சந்தான கோபாலா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப ஃபேமஸான ஒரு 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 சிங்கர், கர்நாடிக் சிங்கர். அவரோட குரு ஒருத்தர் இருக்கார். அவரோட குரு ஒருத்தர் இருக்கார். எப்பவுமே அவரோட குரு பத்தி அவர் சொல்லும்போது என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஒரு தடவை வந்து அவர் வந்து ஒரு பர்டிகுலரா ஒரு ராகம், அந்த ராகம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசமா எப்போ அந்த அவரோட வீடை கிராஸ் பண்ணும் போதும் அந்த பர்டிகுலர் ராகத்தை தான் எப்பவுமே பாடிட்டே ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. கிட்டத்தட்ட மூணு மாசமா மூணு மாசமா எப்பவுமே அந்த அந்த ஒரு பர்டிகுலர் ராகம் அந்த இதுதான். ஏன்னா சங்கீத தெருவா இருக்கும் இல்லைங்களா, எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி சங்கீதம் தெரிஞ்சவங்களா இருக்கும். அப்ப எப்ப போகும்போதும் அந்த ஒரு பர்டிகுலர் ராகத்திலேயே பயங்கர ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்ப பக்கத்துல இருக்கிறவங்களா என்ன நினைச்சாங்க, ஓகே ஒரு ப்ரோக்ராம் ஒன்று இருக்கு, ஒரு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று வருது, அந்த ஃபங்க்ஷன்ல இந்த ராகம் பாட போறாரு போல இருக்கு, அதுக்காக தான் ப்ராக்டிஸ் பண்றாருன்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. ஒரு நாள் அந்த ப்ரோக்ராம் வந்துச்சு, அந்த ஃபங்க்ஷன் வந்துச்சு. அந்த ஃபங்க்ஷன் வரும்போது அவர் இந்த ராகத்தான் பாடுவார்னு நல்லா எதிர்பார்த்து உட்கார்ந்தா அவர் அந்த ராகம் பாடாம வேற ஏதோ ராகம் பாடினார். அந்த ராகம் அவர் பாடலன்னு அந்த பக்கத்துல வீட்டுல ஒரு பயங்கர ஆச்சரியம், ஏன் அவர் பாடலை அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த ராகம் தான் நீங்க பயங்கரமா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தீங்க, ஏன் அதை பாடலை அப்படின்னு சொல்லி. அவருக்கு அது அதுக்கு என்ன சொன்னார்னா, ஸ்டில் நான் ப்ராக்டிஸ் தானே பண்ணிட்டு இருக்கேன், ப்ராக்டிஸ் பண்ணதை எப்படி நான் போய் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அட தொண்ணூறு நாளா கிட்டத்தட்ட மூணு மாசமா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறதே அவருக்கு சஃபிஷியண்டா இல்லையா, அந்த அளவுக்கு அவருக்கு அந்த ராகம் நல்லா தெரிஞ்ச ராகம் தான். ஒரு கர்நாடிக் நல்லா பாடுறவங்களுக்கு அந்த ராகம்லாம் நல்லா ஈஸியா தெரியும். பட் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்னா ஸ்டில் அவருக்கு அவருக்கு சாட்டிஸ்ஃபை ஆன லெவலுக்கு அந்த இது வரல அப்படிங்கிறதான். அப்போ அந்த கச்சேரியில அவரு பாடின ராகத்தை எவ்வளவு நாள் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாரு, எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்திருப்பாரு இல்லையா? Can you can you feel that? தொண்ணூறு நாளா ப்ராக்டிஸ் பண்ணதுவே வந்து பத்துலன்னு சொல்லி அதை ஜஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறத போய் எப்படிங்க பாட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்னா, அப்போ அவர் ஸ்ட்ராங்கா இருக்கிறதெல்லாம் எப்படி இருக்கும்?
ஸோ அதே மாதிரி நம்மளோட பிஸ்னஸ்லையும் we have to get into this. அந்த லைஃப்னு சொல்லுவாங்க, ஸ்ருதி லயிச்சு போய் பாடுறது, ஃபீலோட பண்றது, அந்த விஷயம். ஸோ ஒரு பர்டிகுலர் சர்வீஸ் அல்லது ஒரு பர்டிகுலர் ப்ராடக்டை வந்து நான் வந்து கொடுக்க போறேன் அப்படின்னா still practice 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 practice, இன்னும் பெட்டர் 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 பெட்டர். அதில் சாட்டிஸ்ஃபேக்ஷனே என்ன சொல்றது, இன்னும் எவ்வளோ வேணாலும் பண்ணலாங்கிற அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நம்ம பண்ணா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் the thought process I want to share with this. Okay, இப்படியெல்லாம் கூட இருக்காங்க.